கொஞ்சம் இரு, நான் போய் பாத்திரம் எடுத்து வரேன். ஆ ஊத்து.
ஆ, சார்.
ம்.
நானும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
தினமும் காலையில நீங்க தான் வந்து பால் வாங்குறீங்க. ஆ, உங்க ஒய்ஃபை பார்த்ததே கிடையாது. ஏன் சார் அவங்க வந்து பால் வாங்க மாட்டாங்களா?
அவ ஒரு சரியான தூங்கு மூஞ்சி.
ஆ.
காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடி அவ எந்திரிக்கவே மாட்டா. அவ மட்டும் தூங்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோயேன், பூகம்பமே வந்தா கூட அவளுக்கு தெரியாது.
ம்.
அப்படி தூங்குவா. அதான் நான் வாங்குறேன்.
ஓ, சரிங்க சார்.
ம், சரி போ. அகிலா,
ம்.
அகிலா, டைம் ஒன்பது ஆச்சுடி, சீக்கிரம் எந்திரி.
ம். இன்னும் கொஞ்ச நேரங்க.
எனக்கு டைம் ஆச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்பி போகிறேன். வந்து டோர் லாக் பண்ணிக்கோ.
ம், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம்.
ம்.
அகிலா,
ம்.
ஏய் அகிலா,
ம்.
எனக்கு இன்னைக்கு ஃபேக்ட்ரியில் முக்கியமான வேலை ஒன்று இருக்கு. நான் கிளம்பி போகிறேன். நீ வந்து டோர் லாக் பண்ணிக்கோ. அகிலா, ஏண்டி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன் பதிலே சொல்ல மாட்டேங்கிற? அப்படி என்னடி உனக்கு தூக்கம் வேண்டி கிடக்கு? வந்து டோர் லாக் பண்ணுன்றேன்ல.
ஏங்க நீங்க போறதா இருந்தா போங்கங்க. நான் டோர் லாக் பண்ணிக்கிறேன்.
ம் ம். அடியே, எந்திரிச்சு வந்து டோர் லாக் பண்ணிக்கோ. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சார், மேடம், சார். என்னது இது? டோர் ஓப்பன்ல இருக்கு. இவ்ளோ கூப்பிட்டும் யாரும் வரவே இல்ல. Sir, madam, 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 madam. ம். ம். ஆ.
அவன் மட்டும் தூங்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோயேன், பூகம்பமே வந்தா கூட அவளுக்கு தெரியாது. அப்படி தூங்குவா.
ஆ. ஆஹா. ம். ம்.
ம். ம். ம். ம். ம். ம்.
ம். ஆ, என்னடா அது? டோர் ஓப்பன்லயே இருக்கு. ஏய் அகிலா, ஏய் அகிலா, அகிலா, அ, அ, இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? அ, அகிலா, அகிலா, அகிலா.
ம். ம். ம்.
ஆ.
ம். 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 நீங்க இன்னும் வேலைக்கு போலையா?
ஏண்டி இன்னைக்கு ஃபேக்டரியில முக்கியமான வேலை இருக்குன்னு ஆறு மணிக்கு உன்னை எழுப்பி சொல்லிட்டு தானடி போனேன். அப்ப நான் சொன்னதெல்லாம் உனக்கு கேட்கலையா?
இல்லைங்க.
நான் போனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு எவனோ வந்துட்டு போன மாதிரி இருக்குடி. அது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்க.
ஐயய்யோ! <laughs>